வெளிப்படுத்தின விசேஷம் என்கின்ற இந்த தொடரில் ஒரு ஒரு தலைப்பின் கீழாக ஆழமாக தியானித்து வருகின்றோம். இந்த 7வது எபிசோடில் 7 குத்து விளக்குகள் மத்தியில் தோன்றிய நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமையான சாயல் எப்படி இருந்தது, இயேசு என்னவெல்லாம் அணிந்திருந்தார், அவரது தலை, கண்கள், பாதங்கள், முகம் எப்படி இருந்தது, அவருடைய சத்தம் எப்படிப்பட்டதாக இருந்தது, வலது கரத்தில் அவர் வைத்திருந்த 7 நட்சத்திரங்கள், அவர் வாயிலிருந்து கருக்குள்ள பட்டயம் பற்றியும், இப்படியாக இயேசுவின் தலை முதல் கால் வரை எப்படி இருந்தது, இதற்கான அர்த்தங்கள் என்னென்ன என்பது பற்றி விரிவாக பார்க்கலாம். இதுவரை நீங்கள் கேட்டிராத பல ஆச்சரியமான தகவல்கள் உள்ளது. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கடைசி வர பாருங்க. ஒரு முக்கிய அறிவிப்பு. நமது Bible wisdom Tamil சேனல் மூலம் வாட்ஸ்அப் பிராட்காஸ்டில் பலர் இணைந்திருக்கின்றீர்கள். ஆனால் இப்போது வாட்ஸ்அப்பின் ரூல்ஸ் சேஞ்ச் ஆகிவிட்டது. பலரை என்னால் பிராட்காஸ்டில் இணைக்க முடியவில்லை. அதுபோக மொத்தமாக 35 மெசேஜ் மட்டுமே அனுப்ப முடியும் என்பதினால் உங்களுக்கு வீடியோக்களை அனுப்புவதில் சிரமம் ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே ஒரு வாட்ஸ்அப் சேனல் ஒன்று உருவாக்கியிருக்கின்றேன். இதுவும் பிராட்காஸ்ட் போலத்தான். மற்றவர்களினால் உங்களை காண இயலாது. வாட்ஸ்அப்பில் அப்டேட்ஸ் என்கின்ற பகுதிக்கு சென்று நமது சேனல் தகவல்களை நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் பார்க்க முடியும். வாட்ஸ்அப் சேனல் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கின்றது, ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்பில் அப்டேட்ஸ் பகுதிக்கு சென்று சர்ச் பாரில் சர்ச் செய்து கூட நமது சேனலை ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். இடையூறுக்கு மன்னிக்கவும். தொடர்ந்து நாம் இணைந்திருப்போம். இப்போது வீடியோக்குள்ளாக போகலாம். அப்போஸ்தலனாகிய யோவான் மகிமையடைந்த மனுஷகுமாரனை கண் குளிர கண்டது மாத்திரமல்ல, அந்த காட்சியை பரவசத்தோடு வர்ணிக்கவும் செய்திருக்கின்றார். பூமியில் இருந்த மனுஷகுமாரனுக்கும் இப்பொழுது பரலோகத்தில் காட்சியளிக்கின்ற தேவகுமாரனுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கின்றது என்பதை நாம் ஆச்சரியத்துடன் பார்க்க முடியும். கிறிஸ்துவினுடைய இந்த மகிமையின் சாயல் நம்முடைய இருதயத்தை மகிழ்ந்து களிகூர பண்ணும். உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரையிலும் யோவான் அவரை வர்ணித்து கூறுவதை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். முதலாவதாக 7 குத்து விளக்குகள் பற்றி பார்க்கலாம். யோவான் திரும்பின போது 7 பொன் குத்து விளக்குகளையும் அந்த 7 குத்து விளக்குகளுக்கு மத்தியிலே இயேசுவையும் கண்டார் என்று வெளிப்படுத்தல் 1:12-13 வசனத்தில் பார்க்கின்றோம். பழைய ஏற்பாட்டிலே 3 குத்து விளக்குகளை நாம் பார்க்க முடியும். யாத்திராகமம் 25ஆம் அதிகாரம் 31-32 வசனங்களில் காணப்படுகின்ற குத்து விளக்கானது 7 கிளைகளை உள்ளதாக ஒரே தண்டில் இணைக்கப்பட்டதாக இருந்தது. ஒரு பகுதிக்கு 3 கிளைகளுமாக செய்யப்பட்டிருந்தது. ஆசரிப்பு கூடாரத்திலே பரிசுத்த ஸ்தலத்திற்கு வெளிச்சம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த குத்து விளக்கின் நோக்கமாக இருந்தது. இரண்டாவதாக சாலமோன் ராஜா அவர் கட்டிய தேவாலயத்தில் குத்து விளக்குகளை வைத்தார். ஆனால் இந்த குத்து விளக்குகள் ஒரு பக்கம் 5 கிளை உள்ளதாகவும் மறுபக்கத்தில் 5 கிளை உள்ளதாகவும் செய்யப்பட்டிருந்தது.
இதை 1 ராஜாக்கள் 7:49 வசனத்தில் பார்க்க முடியும். மூன்றாவதாக சகரியா தீர்க்கதரிசி சகரியா 4:2 வசனத்தில், இதோ முழுவதும் பொன்னினால் செய்யப்பட்ட குத்து விளக்கை காண்கின்றேன். அதன் உச்சியில் அதன் கிண்ணமும் அதன் மேல் அதன் 7 அகல்களும் அதன் உச்சியில் இருக்கின்ற அகல்களுக்கு போகின்ற 7 குழாய்களும் இருக்கின்றது என்று அவர் கூறுவதை நாம் பார்க்க முடிகின்றது. இங்கு யோவான் கண்ட 7 பொன் குத்துவிளக்குகளும் 7 சபைகள் என்கின்ற விளக்கம் இந்த அதிகாரத்தின் கடைசி வசனத்தில் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இப்படியாக 7 குத்து விளக்குகளின் மத்தியில், அதாவது சபைகளின் மத்தியில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து காணப்படுவதில் ஆச்சரியம் ஒன்றுமில்லை. ஏனென்றால் மத்தேயு 18:20 வசனத்தில் அவர் நமக்கு வாக்களித்திருக்கின்றார். 2 பேராவது 3 பேராவது என் நாமத்தினாலே எங்கே கூடியிருக்கின்றீர்களோ அங்கே அவர்கள் நடுவிலே இருக்கின்றேன் என்று கூறியிருக்கின்றார். அவர்கள் நடுவிலே இருப்பேன் என்று எதிர்காலத்தில் சொல்லவில்லை, நிகழ்காலத்தில் ஏற்கனவே இருந்து கொண்டிருக்கின்றேன் என்கின்ற முறையில் இயேசு பேசியிருக்கின்றார். இந்த பழைய ஏற்பாட்டு குத்துவிளக்குகள் ஆசரிப்பு கூடாரத்தில் பரிசுத்த ஸ்தலத்திற்கு மட்டுமே வெளிச்சத்தை கொடுத்தது. ஆனால் இன்றைக்கு சபையாகிய குத்துவிளக்கில் இருந்து வெளிப்படுகின்ற சுவிசேஷ வெளிச்சமானது முழு உலகத்திற்கும் பிரகாசத்தை கொண்டு வருகின்றது. இந்த குத்துவிளக்கானது பொன்னால் செய்யப்பட்டிருந்தது. பொன் என்பது கர்த்தருடைய பார்வையிலே மிக அருமையானதாகவும் மேன்மையுள்ளதாகவும் விளங்குகின்றது. அடுத்ததாக இயேசு கிறிஸ்துவின் நிலையங்கி பற்றி பார்க்கலாம். நிலையங்கி தரித்து மார்பருகே பொற்கச்சை கட்டியிருந்த மனுஷகுமாரனுக்கு ஒப்பானவரையும் கண்டேன் என்று வெளிப்படுத்தல் 1:13 வசனம் சொல்கின்றது. இயேசுவை சிலுவையில் அறைந்தபோது அவருடைய பகைவர்கள் அவருடைய ஆடைகளை கழற்றினர். போர் சேவகர்கள் இயேசுவின் ஆடையை குறித்து சீட்டு போட்டு தங்களுக்குள்ளாக பங்கிட்டு கொண்டனர். ஆடையின்றி சிலுவையில் தொங்கின இயேசு கிறிஸ்து இப்போது மகிமையான நிலையங்கி தரித்தவராக மார்பருகே பொற்கச்சை கட்டியிருந்தவராக காணப்படுகின்றார். இந்த இயேசு கிறிஸ்துவின் நிலையங்கியை யோவான் பார்க்கின்றார். பொதுவாக ஆரோன் பழைய ஏற்பாட்டில் ஆசாரிய ஊழியம் செய்யும் போது அவர் அணிந்து கொள்ளும்படியாக பிரத்யேகமாக செய்யப்பட்ட நீளமான பரிசுத்த வஸ்திரம்தான் இந்த நிலையங்கி. ஆங்கிலத்தில் போடிரஸ் என்று அழைக்கப்பட்டது என்று யாத்திராகமம் 28:2-4 வசனத்தில் பார்க்க முடியும். பரிசுத்த ஸ்தலத்திலும் மனுஷரால் அல்ல கர்த்தரால் ஸ்தாபிக்கப்பட்ட மெய்யான கூடாரத்திலும் ஆசாரிய ஊழியம் செய்கிறவருமாக இருக்கின்ற பிரதான ஆசாரியர் நமக்கு உண்டு என்று எபிரேயர் 8:2 வசனம் சொல்கின்றபடியே தேவ சமூகத்தில் பரிந்து பேசுகின்ற ஆசாரிய ஊழியத்தை இயேசு கிறிஸ்து நமக்காக இன்று செய்து கொண்டிருக்கின்றார் என்று இயேசு தரித்திருக்கின்ற இந்த நிலை அங்கியை வைத்து நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது. இரண்டாவதாக யோவான் பார்த்த பொற்கச்சை இயேசு கிறிஸ்துவின் ராஜரீக மேன்மையையும் உலகத்தை நியாயம் தீர்க்கும் அதிகாரத்தையும் வெளிப்படுத்துகின்றது.
இயேசு சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கின்ற குற்றவாளியாக இன்று அல்ல, அவர் ராஜாதி ராஜாவாக இப்போது இருக்கின்றார். நீதி அவருக்கு அரை கட்டும், சத்தியம் அவருக்கு இடைக்கச்சையுமாக இருக்கும் என்று ஏசாயா 11:5 வசனம் சொல்லியிருக்கின்றது. தனது அரையில் உப்பாசின் தங்க கச்சையை கட்டியவராக, படிக பச்சையான சரீரத்தை கொண்டவராக தானியேலுக்கு வெளிப்பட்டவரும் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துதான் என்று தானியேல் 10:5-6 வசனங்களில் நாம் பார்க்கின்றோம். பராக்கிரமத்தை கச்சையாக கட்டி கொண்டிருக்கின்றார் என்று சங்கீதம் 93:1 வசனம் எடுத்துரைக்கின்றது. பராக்கிரமம் என்பது ராஜத்துவம் என்பது குறிப்பிடத்தக்கது. மூன்றாவதாக யோவான் இயேசுவை மனுஷகுமாரனுக்கு ஒப்பானவராக தரிசிக்கின்றார். அவர் தேவனுடைய ரூபமாக இருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபமெடுத்து மனுஷர் சாயலானார் என்று பவுல் பிலிப்பியர் 2:6-7 வசனத்தில் கூறுகின்றார். தானியேல் இயேசு கிறிஸ்துவின் இரண்டாவது வருகையை குறித்து முன்னறிவிக்கும் போது மனுஷகுமாரனுடைய சாயலான ஒருவர் வானத்து மேகங்களுடனே வந்தார் என்று தானியேல் 7:13 வசனத்தில் எழுதுவதை பார்க்க முடிகின்றது. இயேசு கிறிஸ்து தன்னை மனுஷகுமாரன் என்று குறிப்பிட்டு அவருடைய மனத்தாழ்மையை அறிவிப்பதை நாம் பார்க்கின்றோம். இயேசு கிறிஸ்து தன்னை குறித்து பேசும்போது மனுஷகுமாரன் என்றும் அதே நேரத்தில் தேவகுமாரன் என்றும் அவர் குறிப்பிடுவதை பார்க்க முடிகின்றது. இந்த மனுஷகுமாரன் என்கின்ற வார்த்தை புதிய ஏற்பாட்டிலே வருவதற்கு முன்பாக எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் அநேக முறை வருகின்றது. கிட்டத்தட்ட 100 தடவைக்கு மேலாக திரும்ப திரும்ப மனுஷகுமாரன் என்கின்ற வார்த்தை வருகின்றது. தானியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகத்திலும் 2 முறை வருகின்றது. புதிய ஏற்பாட்டில் 4 சுவிசேஷங்களில் இயேசு கிறிஸ்துவை மனுஷகுமாரன் என்கின்ற வார்த்தை ஏறக்குறைய 80 முறை குறிப்பிடுகின்றது. அடுத்ததாக அவருடைய சிரசும் மயிரும் வெண்பஞ்சை போலவும் உறைந்த மழையைப் போலவும் வெண்மையாக இருந்தது. அவருடைய கண்கள் அக்கினி ஜுவாலையைப் போல இருந்தது என்று வெளிப்படுத்தல் 1:14 பார்க்கின்றோம். இப்படியாக நான்காவதாக யோவான் இயேசு கிறிஸ்துவின் சிரசையும் முடியையும் பார்க்கின்றார். சிரசு என்பது தலை என்று அர்த்தம். இது பஞ்சை போலவும் உறைந்த மழையைப் போலவும், அதாவது பனிக்கட்டியைப் போலவும் வெண்மையாக இருந்ததாம். இந்த வெண்மையான மயிர் முதிர் வயதையும் அதனால் உண்டாகின்ற ஞானத்தையும் முதிர்ச்சியையும் குறிப்பிடுகின்றது. நீதியின் வழியில் உண்டாகும் நரைமயிரானது மகிமையான கிரீடம் என்று நீதிமொழிகள் 16:31 வசனத்தில் பார்க்கின்றோம். இந்த நரைமயிர் என்பது மரியாதை சின்னமாக கருதப்படுவதினால் நரைத்தவனுக்கு முன்பாக எழுந்து முதிர் வயதுள்ளவன் முகத்தை கனம் செய்து உன் தேவனுக்கு பயப்படுவாயாக என்று லேவியராகமம் 19:32 வசனத்தில் நியாயப்பிரமாணம் கட்டளையிடுவதையும் நாம் பார்க்க முடியும். அதுபோக தானியேல் தரிசித்த நீண்ட ஆயுசுள்ளவர், அதாவது பிதாவின் சிரசின் மயிரும் கூட வெண்மையாகவும் பஞ்சை போல இருந்தது என்று தானியேல் 7:9 வசனத்திலும் பார்க்க முடியும்.
ஐந்தாவதாக யோவான் உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் கண்களை பார்க்கின்றார். அது அக்கினி ஜுவாலை போல இருந்ததாம். வெள்ளை குதிரையில் அர்மகெதோன் யுத்தத்திற்கு இயேசு வந்து இறங்கும்போது அவருடைய கண்கள் அக்கினி ஜுவாலையைப் போல இருந்தது என்று வெளிப்படுத்தல் 19:12 வசனமும் பதிவு செய்கின்றது. ஒரு மொழிபெயர்ப்பில் அவருடைய கண்களில் இருந்து அக்கினி ஜுவாலை புறப்பட்டது என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இயேசு கிறிஸ்துவின் முதலாம் வருகையின் போது அவரது இதே கண்களிலிருந்து கண்ணீர் புறப்பட்டு வந்ததை யோவான் 11:35 வசனத்தில் யோவான் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் இங்கு இயேசு கிறிஸ்துவின் கண்களிலிருந்து அக்கினி ஜுவாலைகள் புறப்பட்டது. இந்த அக்கினி ஜுவாலை இயேசுவினுடைய நீதியுள்ள நியாய தீர்ப்பை வெளிப்படுத்துகின்றது. இயேசுவின் பார்வை நெருப்பை போல ஊடுருவி போகக்கூடியது. அவருடைய பார்வைக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றுமில்லை. சகலமும் அவருடைய கண்களுக்கு முன்பாக நிர்வாணமாயும் வெளியரங்கமுமாக இருக்கின்றது என்று எபிரேயர் 4:13 வசனம் நமக்கு போதிக்கின்றது. தானியேல் இயேசு கிறிஸ்துவின் கண்களை கண்டபோது அவருடைய கண்கள் எரிகின்ற தீபங்களைப் போல இருந்தது என்று குறிப்பிடுவதை தானியேல் 10:6 வசனத்தில் பார்க்க முடியும். பொதுவாக மனிதர்களாகிய நாம் நமது இரண்டு கண்களினால் மாத்திரமே பார்க்கின்றோம். நம்முடைய கண்களின் பார்வை கொஞ்ச தூரமே எட்டுகின்றது. ஆனால் கர்த்தருடைய கண்களோ எல்லா இடத்திலும் எல்லா மனிதர்களையும் நோக்கி பார்க்கின்றது. ஒரே நேரத்தில் ஆண்டவர் உலகம் முழுவதையும் பார்க்கின்றார். அவருடைய கண்கள் எங்கும் ஊடுருவி பாய்கின்றது. அதனால்தான் நாம் ஆண்டவரை பார்த்து, என்னை கண்டவரே, என்னை காண்கின்றவரே, என்னை காண்கின்ற தேவனே என்று சொல்லி அவரை மகிமைப்படுத்துகின்றோம். அடுத்ததாக அவருடைய பாதங்கள் உலை களத்தில் காய்ந்த பிரகாசமான வெண்கலம் போல் இருந்தது. அவருடைய சத்தம் பெருவெள்ளத்து இரைச்சலை போல இருந்தது என்று வெளிப்படுத்தல் 1:15 வசனம் சொல்கின்றது. இப்படியாக ஆறாவதாக யோவான் இயேசு கிறிஸ்துவின் கால்களை கவனிக்கின்றார். இயேசு கிறிஸ்துவின் பாதங்கள் உலை களத்தில் நெருப்பினால் சுத்திகரிக்கப்பட்டு புடமிடப்பட்ட பிரகாசமான வெண்கலத்தை போல இருந்ததாம். பொதுவாக வெண்கல பலிபீடத்தில்தான் பாவ நிவாரண பலியான மிருகங்கள் கொல்லப்பட்டது என்று யாத்திராகமம் 38:30 சொல்கின்றது. இது இயேசு கிறிஸ்துவிடமிருந்து வருகின்ற நியாய தீர்ப்பை நமக்கு நினைவுபடுத்துகின்றது. அவர் சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய உக்கிர கோபமாகிய மது உள்ள ஆலையை மிதிக்கின்றார் என்று வெளிப்படுத்தல் 19:15 நமக்கு சொல்கின்றது. ஆதியாகமம் 3:15 வசனத்தின்படி அவருடைய முதலாவது வருகையில் அவருடைய குதிங்கால் நசுக்கப்பட்டது என்பது உண்மைதான். ஆனால் இப்போது அதே கால்கள் அக்கினி ஸ்தம்பங்களைப் போல இருந்தது என்று வெளிப்படுத்தல் 10:1 வசனம் நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. யோவான் இப்போது இயேசு கிறிஸ்துவினுடைய பாதங்களை பார்க்கும்போது சிதைந்து போன பாதங்களாக அதை காணவில்லை. உறுதியடைந்த வெண்கலம் போல பிரகாசிக்கின்ற கால்களாக இயேசு கிறிஸ்துவின் பாதங்களை அவர் காண்கின்றார்.
இயேசு கிறிஸ்து நமக்காக அவரது பாதங்களை ஆணிகள் அடிக்க ஒப்பு கொடுத்தவர். அந்த பாதங்களின் மூலமாக சாத்தானின் தலையை நசுக்கி நமக்கு ஜெயத்தை கொடுத்தார். இயேசு கிறிஸ்துவின் பாதங்கள் நமக்காக ஆணிகளினால் அடிக்கப்பட்டதினால்தான் இப்போது நாம் ஜெயம் பெற்றவர்களாக இருக்கின்றோம். அவர் நம்முடைய பாதங்களை குறித்தும் அக்கறையுள்ளவராக இருக்கின்றார். ஏனென்றால் நமது பாதங்கள் கல்லில் இடராதபடிக்கு தேவதூதர்கள் நம்மை அவர்களுடைய கைகளில் ஏந்தி கொள்கின்றார்கள் என்று சங்கீதம் 91:12 வசனம் சொல்கின்றது. இயேசுவினுடைய பாதங்கள் வெண்கலத்தைப் போல இருந்தது என்பதற்கு இன்னொரு அர்த்தமும் உண்டு. வெண்கலம் என்பது நியாய தீர்ப்பை குறிக்கின்றது. வேதாகமத்தில் ஒவ்வொரு உலோகத்திற்கும் ஒவ்வொரு மெட்டல்ஸுக்கும் ஆழமான அர்த்தம் உண்டு. பொதுவாக கோல்ட், பொன் என்பது தேவனுடைய பரிசுத்தத்தையும் அவருடைய ராஜரிகத்தையும் குறிக்கின்றது. அதே போல வெள்ளி, சில்வர் என்பது மீட்புக்குரிய ஒரு உலோகமாக இருக்கின்றது. பழைய ஏற்பாட்டில் குறிப்பிட்ட வெள்ளி பணத்தை கொண்டு ஒரு அடிமை மீட்கப்படுகின்றான். அதே நேரத்தில் வெண்கலம் என்பது நியாய தீர்ப்பின் உலோகமாக இருக்கின்றது. உலகத்தில் யுத்தத்திற்காக செய்யப்படுகின்ற ஆயுதங்களில் பெரும்பாலானவைகள் வெண்கலத்தினால்தான் செய்யப்படுகின்றது. ஆம், இயேசு கிறிஸ்துவினுடைய பாதங்கள் உலகத்தை நியாயம் தீர்ப்பதற்காக புறப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றதினால்தான் அது உலைக்களத்தில் காய்ந்து பிரகாசமான வெண்கலத்தை போல காட்சியளித்திருக்கின்றது. அடுத்ததாக கிறிஸ்துவை பற்றி யோவான் கவனிக்கின்ற ஏழாவது காரியம் இயேசுவின் பெருவெள்ளத்து இரைச்சல் போன்ற சத்தம். திரளான தண்ணீர்களின் இரைச்சலை பார்க்கிலும் சமுத்திரத்தின் வலுமையான அலைகளை பார்க்கிலும் கர்த்தர் உன்னதத்தில் வல்லமையுள்ளவர் என்று சங்கீதம் 93:4 வசனம் சொல்கின்றது. அவருடைய சத்தத்திற்கே இவ்வளவு அதிகாரம் உண்டென்றால் பிரேத குழிகளில் இருக்கின்ற அனைவரும் இயேசுவினுடைய சத்தத்தை கேட்கும் காலம் வரும் என்று யோவான் 5:28 வசனத்தில் வாசிக்கின்றோம். அதுபோக யோவான் 11:43 வசனத்தில் லாசருவே வெளியே வா என்று சொன்ன சமயத்தில் இயேசு கிறிஸ்துவின் இந்த சத்தத்தை கேட்டு மரித்து 4 நாட்கள் கடந்த நிலைமையிலும் லாசரு அதை கேட்டார் என்று பார்க்கின்றோம். ஒரு நாள் வரும், கர்த்தருடைய குரலை கேட்கின்ற பரிசுத்தவான்கள் யாவரும் உயிர்ப்பிக்கப்படுவார்கள். பிரேத குழியில் உள்ளவர்களும் தேவகுமாரனுடைய சத்தத்தை கேட்கும் காலம் வரும். அந்த சத்தத்தை கேட்டு உயர்ந்த எலும்புகள் உயிர்ப்பிக்கப்படும். அந்த சத்தத்தினால் பரிசுத்தவான்கள் இமை பொழுதிலே மறுரூபமாக்கப்படுவார்கள். அந்த சத்தத்துக்காக தான் நாம் ஆவலோடு ஏங்கி காத்து கொண்டிருக்கின்றோம். எரேமியா 25:30 வசனம் சொல்கின்றது, கர்த்தர் உயரத்திலிருந்து கெர்ச்சித்து தமது பரிசுத்த வாசஸ்தலத்திலிருந்து தம்முடைய சத்தத்தை காட்டி தம்முடைய தாபரத்துக்கு விரோதமாக கெர்ச்சிக்கவே கெர்ச்சித்து ஆலையை மிதிக்கின்றவர்கள் ஆர்ப்பரிப்பது போல பூமியினுடைய எல்லா குடிகளுக்கும் விரோதமாக ஆர்ப்பரிப்பார் என்று.
எசேக்கியேல் 43:2 வசனம் சொல்கின்றது, அவருடைய சத்தம் பெருவெள்ளத்தின் இரைச்சலை போல இருந்தது என்று. எபிரேயர் 12:26 வசனம் சொல்கின்றது, அவருடைய சத்தம் அப்பொழுது பூமியை அசைய பண்ணியது என்று. இப்படியாக இயேசுவின் இந்த சத்தத்தை யோவான் கேட்டபோது அது பெருவெள்ளத்தின் இரைச்சலை போல இருந்ததாம். அடுத்ததாக தமது வலது கரத்திலே 7 நட்சத்திரங்களை ஏந்தி கொண்டிருந்தார். அவர் வாயிலிருந்து இரு புறமும் கருக்குள்ள பட்டயம் புறப்பட்டது. அவருடைய முகம் வல்லமையாய் பிரகாசிக்கின்ற சூரியனைப் போல இருந்தது என்று வெளிப்படுத்தல் 1:16 வசனம் சொல்கின்றது. இப்படியாக இயேசு கிறிஸ்துவின் தோற்றத்தில் யோவான் கண்ட எட்டாவது காரியம் அவர் தனது வலது கையில் வைத்திருந்த 7 நட்சத்திரங்கள். பொதுவாக வலது கரம் என்பது அதிகாரத்தையும் மகத்துவத்தையும் மேன்மையையும் குறிக்கின்றது என்று யாத்திராகமம் 15:6, சங்கீதம் 17:7, 20:6, 110:1 வசனங்களில் பார்க்க முடியும். இந்த 7 நட்சத்திரங்களை அவர் கனப்படுத்துவதாகவும் தனது சொந்த பாதுகாப்பிலும் வைத்துக் கொண்டிருக்கின்றார். ஒருவனும் அவைகளை அவர் கையிலிருந்து பறித்துக் கொள்வதும் இல்லை என்று யோவான் 10:28 வசனத்தில் அவர் சொல்லியிருக்கின்றார் அல்லவா? இந்த 7 நட்சத்திரங்களும் அந்த நாட்களில் செயல்பட்ட 7 சபைகளின் தூதர்கள் என்கின்ற விளக்கத்தை இந்த அதிகாரத்தின் கடைசி வசனத்தில் இயேசுவே கொடுத்திருக்கின்றார். இருளிலே பிரகாசிக்கின்ற நட்சத்திரங்களைப் போல சபைகள் என்பது உலக இருளிலே மங்கிவிடாதபடிக்கு ஒளியை கொடுக்க வேண்டும். தன்னுடைய இரத்தத்தினால் மீட்கப்பட்ட சபையோடு இயேசு கிறிஸ்து கொண்டிருக்கின்ற ஐக்கியத்தின் தன்மையை ரோமர் 12:5-8, 1 கொரிந்தியர் 12:27-30, எபேசியர் 2:19-22 ஆகிய வசனங்களை பின்பாக வாசித்து பார்த்து இதை பற்றி அறிந்து கொள்ளுங்கள். ஒன்பதாவதாக இயேசு கிறிஸ்துவின் வாயிலிருந்து புறப்பட்டு வருகின்ற இரு புறமும் கருக்குள்ள பட்டயத்தை யோவான் பார்க்கின்றார். பொதுவாக கையில்தான் பட்டயம் இருக்கும். யுத்தத்திற்கு செல்லும் வீரர்கள் அனைவரும் பட்டயத்தை அவர்கள் உரையிலே போட்டு செல்லுவார்கள். யுத்தம் நடக்கும்போது உரையிலிருந்து பட்டயத்தை உருவி கையிலே ஏந்தி கொண்டு வல்லமையாக யுத்தம் செய்வதை நாம் பார்த்திருக்கின்றோம். ஆனால் இயேசு கிறிஸ்துவினுடைய பட்டயமோ அவருடைய அறையிலும் இல்லை, அவருடைய கையிலும் இல்லை, அவருடைய வாயில் இருக்கின்றது. அவர் தமது வாயின் சுவாசத்தினால் துன்மார்க்கர்களை சங்கரிப்பார் என்று ஏசாயா 11:4 வசனம் நமக்கு கூறுகின்றது. இப்படியாக வாயிலிருந்து புறப்படுகின்ற அந்த பட்டயமானது இரண்டு காரியங்களுக்கு ஒப்பாக இருக்கின்றது. முதலாவது, அது வாயிலிருந்து புறப்படுகின்ற வசனமாகிய பட்டயத்திற்கு ஒப்பாயிருக்கின்றது. இரண்டாவதாக, அது ஆவியின் பட்டயத்திற்கு ஒப்பாக இருக்கின்றது. தேவனுடைய வார்த்தையில் ஜீவன் இருப்பது உண்மைதான். அதே நேரத்தில் அது எதிரிகளையும் அழித்து போடக்கூடியது.
அந்தி கிறிஸ்துவாகிய அக்கிரமக்காரனை கர்த்தர் தம்முடைய வாயின் சுவாசத்தினாலே அழித்து தம்முடைய வருகையின் பிரசன்னத்தினாலே நாசம் செய்வார் என்று 2 தெசலோனிக்கேயர் 2:8 வசனத்தில் வாசிக்கின்றோம். அவருடைய சேனைகளும் குதிரையின் மேல் ஏறினவருடைய வாயிலிருந்து புறப்படுகின்ற பட்டயத்தினால் கொல்லப்படுவார்கள் என்று வெளிப்படுத்தல் 19:21 வசனம் சொல்கின்றது. எபேசியர் 6:17 வசனத்தின்படி தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயம் சாத்தானை மேற்கொள்வதற்காக விசுவாசிகளாகிய நாம் பயன்படுத்துகின்ற சர்வாயுத வர்க்கத்தின் ஒரு முக்கியமான அங்கமாக தேவனுடைய வார்த்தை குறிப்பிடப்படுவதையும் பார்க்க முடியும். பெர்கமோ சபைக்கு இயேசு கிறிஸ்து தன்னை இரு புறமும் கருக்குள்ள பட்டயத்தை உடையவர் என்று வெளிப்படுத்தல் 2:12 வசனத்தில் தன்னை அறிமுகம் செய்கின்றார். என் வாயின் பட்டயத்தினால் அவர்களோட யுத்தம் செய்வேன் என்று வெளிப்படுத்தல் 2:16 வசனத்தில் அவர்களை எச்சரிக்கின்றார். ஏனென்றால் தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையுள்ளதாகவும் இருக்கின்றது. அதே போல இருபுறமும் கருக்குள்ள இந்த பட்டயம் ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாகவும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாகவும் இருக்கின்றது என்று எபிரேயர் 4:12 வசனம் நமக்கு எடுத்துரைக்கின்றது. இந்த இருபுறம் கருக்குள்ள பட்டயம் என்று சொல்லும்போது இரட்சிப்பின் கிருபையை வழங்கும் தேவ வார்த்தை, அதே நேரத்தில் மறுபக்கத்தில் வசனத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்களை நியாயம் தீர்க்கின்ற பட்டயமாகவும் செயல்படுகின்றது. கடைசியாக பத்தாவதாக யோவான் இயேசு கிறிஸ்துவின் முகத்தை பற்றி வர்ணிக்கின்றார். அது சாதாரண சூரியனைப் போல இருக்கவில்லை, வல்லமையாக பிரகாசிக்கின்ற சூரியனைப் போல இருந்தது என்று சொல்கின்றார். மல்கியா 4:2 வசனத்தில் அவர் நீதியின் சூரியன் என்று அழைக்கப்படுவதை பார்க்கின்றோம். இயேசு கிறிஸ்து மறுரூபமான போது அவருடைய முகம் சூரியனைப் போல பிரகாசித்தது என்று மத்தேயு 17:2 வசனத்தில் வாசிக்கின்றோம். ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகின்றவரும் மனுஷரில் ஒருவரும் கண்டிராதவரும் என்று 1 தீமோத்தேயு 6:16 வசனத்தில் பவுல் இயேசு கிறிஸ்துவை அழைத்ததிலிருந்து அவர் நீதியின் சூரியன் என்பது நமக்கு தெளிவாகின்றது. அவருடைய நீதிமான்கள் தங்களின் பிதாவின் ராஜ்யத்திலே சூரியனைப் போல பிரகாசிப்பார்கள் என்று நம்மை குறித்தும் வாக்கு செய்யப்பட்டிருப்பதை மத்தேயு 13:43 வசனத்தில் நாம் பார்க்க முடியும். இந்த சூரியனிலே மூன்று காரியங்கள் இருக்கின்றது. ஒன்று சூரியனில் இருக்கின்ற அக்கினி பிளம்பு, இரண்டாவது சூரியனில் இருக்கின்ற வெளிச்சம், மூன்றாவதாக சூரியனிலிருந்து வெளிப்படுகின்ற உஷ்ணம். இந்த சூரியனில் காணப்படுகின்ற அக்கினி பிளம்பானது பிதாவாகிய தேவனுக்கு ஒப்பாக இருக்கின்றது. இந்த சூரியனிலிருந்து வருகின்ற வெளிச்சமானது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நிழலோட்டமாக இருக்கின்றது. இந்த சூரியனிலிருந்து வருகின்ற உஷ்ணமானது பரிசுத்த ஆவியானவருக்கு நிழலோட்டமாக இருக்கின்றது. நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே தெய்வீக ஒளியானவர். அவர்தான் அண்ட சராசரங்களை பிரகாசிக்க செய்கின்றவர். சூரியனை எதிர்த்து இருளால் நிற்கவே முடியாது. இயேசு கிறிஸ்துவாகிய சூரியன் பிரகாசிக்கும் போது அந்தகார வல்லமைகள், அந்தகாரத்து அதிகார பிரபுவாகிய பிசாசு மற்றும் வான மண்டலத்தில் இருக்கின்ற பொல்லாத ஆவிகளின் சேனைகள் எல்லாம் ஓடிதான் ஆக வேண்டும்.
நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சூரியனாக இருப்பது மாத்திரமல்ல, நம்மை பிரகாசிப்பிக்கின்ற நீதியின் சூரியனாகவும் இருக்கின்றார். இயேசு கிறிஸ்து வெளிச்சமாகவும் இருக்கின்றார், நம்மையும் உலகத்திற்கு வெளிச்சமாக்கி இருக்கின்றார். இயேசுவின் நாமத்திற்கு பயந்திருக்கின்ற உங்கள் மீது நீதியின் சூரியன் உதிக்கும். அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள் என்று மல்கியா 4:2 நமக்கு வாக்கு செய்திருக்கின்றார். இப்படியாக இந்த 10 காரியங்களையும் சொல்லி இயேசுவின் இந்த மகிமை அடைந்த சரீரத்தை குறித்து யோவான் வர்ணிப்பதை பார்க்க முடிகின்றது. இயேசு மனிதனாக இந்த உலகத்திற்கு வந்தபோது நம்மை போலவே இருந்தார், நம்மை போலவே வாழ்ந்தார். ஆனால் இப்போது இயேசு கிறிஸ்து மகிமையின் சாயலில் இருக்கின்றார். இந்த 10 காரியங்களையும் உடையவராக பிரம்மாண்டமாக பரலோகத்தில் அவரது சிங்காசனத்தில் வீற்றிருக்கின்றார். நமக்காக பரிந்தும் பேசிக் கொண்டிருக்கின்றார். இந்த காட்சியை நாம் பரலோகத்தில் சென்று இயேசு கிறிஸ்துவை நேரில் பார்க்கும்போது எப்படி இருக்கும் அல்லவா? மிகவும் ஆச்சரியமாக இருக்கின்றது. இயேசு கிறிஸ்துவை பார்க்க ஆவலாகவும் இருக்கின்றதல்லவா? இந்த வீடியோ இயேசு கிறிஸ்துவின் மகிமையான தோற்றம் பற்றிய தெளிவான விளக்கத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கும் என்று நம்புகின்றேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் Bible wisdom tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த சப்போர்ட்டை கொடுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். வெளிப்படுத்தின விசேஷ விளக்கம் என்கின்ற இந்த தொடரின் பழைய எபிசோடுகளை நீங்கள் பார்க்கவில்லை என்றால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கின்றது, பார்த்து கொள்ளுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். மறுபடியுமாக சொல்கின்றேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.